ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 35. யஸ்ய யல்லக்ஷணம் புரோக்தம் பும்சோ வர்ணபிவ்யஞ்சகம் யத் அன்யத்ராபி திருஷ்யேத தத்தேனைவ விநிர்திசேத். One by word meaning. யஷ்ய எவனுடைய, யத் எந்த, லக்ஷணம் அடையாளம், புரோக்தம் மேலே விவரிக்கப்பட்டதோ, பும்ச ஒரு மனிதனின், வர்ண அபிவ்யஞ்சகம் பிராமணன், சத்திரியன், வைஷ்யன், சூத்திரன் முதலான வகுப்புகளை சுட்டிக்காட்டும். யத் இருந்தால், அந்யத்ர வேறு இடத்தில், அபி கூட, திருஷ்யேத காணப்படுவதாக, தத் அது, தேன அந்த அடையாளத்தால், ஏவ நிச்சயமாக, வினிர்திச்சேத் ஒருவன் அழைக்க வேண்டும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் வேறொரு வகுப்பில் பிறந்திருந்த போதிலும் மேலே குறிப்பிட்டுள்ளது போல அவன் ஒரு பிராமணன், சத்திரியன், வைஷ்யன் அல்லது சூத்திரனுக்குரிய அடையாளங்களை காட்டுவானாயின் அந்த அடையாளங்களுக்கேற்பவே அவனை ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவனது பிறவிக்கேற்ப அவனை ஒரு பிராமணனாகவோ சத்திரியனாகவோ வைஷ்யனாகவோ அல்லது சூத்திரனாகவோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நாரத முனிவரால் இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தற்போது பிறவிக்கேற்ப ஒருவனது வகுப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் சாஸ்திரங்களால் இது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஸ்ரீமத் பகவத்கீதை 4ஆம் அத்தியாயம் 13வது பதம் சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகச்சக என்று கூறுவது போல குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்பவே 4 சமூக பிரிவுகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. ஒருவன் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்து பிராமண தகுதிகளை பெற்றிருப்பானாயின் அவனை ஒரு பிராமணனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லையென்றால் அவனை ஒரு பிரம்ம பந்துவாக கருத வேண்டும். அதுபோலவே ஒரு சூத்திரன் பிராமண குணங்களை பெற்றிருப்பானாயின் அவன் சூத்திர குடும்பத்தில் பிறந்துள்ள போயினும் சூத்திரனாக இல்லாமல் பிராமணனாக கருதப்பட வேண்டும். ஏனெனில் அவன் பிராமண குணங்களை வளர்த்து கொண்டதால் அவனை ஒரு பிராமணனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இத்தகைய பிராமண குணங்களை வளர்ப்பதற்காகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் ஏற்பட்டுள்ளது. ஒருவன் எந்த சமுதாயத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் பிராமண தகுதிகளை வளர்த்து கொள்வானாயின் அவனை ஒரு பிராமணனாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவனுக்கு சந்நியாசமும் அளிக்கப்படக்கூடும். பிராமண தகுதிகளை பெற்றிராத ஒருவன் சந்நியாசம் ஏற்க தகுதியுடையவன் அல்ல. ஒருவனை ஒரு பிராமணன், சத்திரியன், வைசியன் அல்லது சூத்திரன் என்று அழைப்பதற்கு பிறப்பு முக்கிய அடையாளம் அல்ல. இந்த புரிந்துணர்வு மிக மிக முக்கியமானது ஆகும். இங்கு நாரத முனிவர் தெளிவாக கூறுவது என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட வகுப்பில் பிறந்த ஒருவன் அந்த வகுப்புக்குரிய தகுதிகளை பெற்றிருந்தால் மட்டுமே அவனை அந்த வகுப்பை சேர்ந்தவன் என்று ஏற்றுக்கொள்ளலாம். இல்லையென்றால் அவ்வாறு அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஒருவன் எந்த குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் பிராமண தகுதிகளை பெற்றவனாக இருந்தால் அவனை ஒரு பிராமணனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறே வேறொரு குடும்பத்தில் பிறந்துள்ள ஒருவன் ஒரு சூத்திரனின் அல்லது சண்டாளனின் குணங்களை வளர்த்து கொள்வானாயின் அந்த குணங்களுக்கேற்பவே அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 35 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் ஸ்கந்தத்தின் பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பை கொண்ட 11ஆம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், பிரபுபாத் கி ஜெய்.